ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ஸ்ருதிகா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடவே இல்லை. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஜிம் தான் பண்ணுவாங்க. ஸோ ஜிம் பண்ண சாப்பாடு நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி உட்காந்துட்டு இருந்தாங்க. இதை பார்த்துட்டு நம்ம யாமினி என்ன பண்ணாங்க, ஃப்ரூட்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. சரி நீங்கள் ஃப்ரூட்ஸாவது சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அந்த ஃப்ரூட்ஸே வந்து கட் பண்ணது நம்ம ஜிம் தான். என்ன தான் நடக்குது, ஜிம் கொண்டு போய் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்கன்னு தெரியும். அதனால யாமினி கிட்ட கொடுக்க சொன்னாங்க ஜிம். இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பேசாமல் இருக்காங்க. இருந்தாலும் வந்து லைட்டாக அங்கங்கே சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஸோ இதுக்கு பேசாமல் பேசலாமேன்னு சொல்லி தான் என்னோடய மைண்ட் செட் இருந்தது. எனவே ஸ்ருதிகாவுக்கு அங்கே இருக்கிற வரைக்கும் சும் கூட பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. அட்லீஸ்ட் ஷில்பா இருக்கிற வரைக்குமாவது சும் கூட பேசாமல் இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த காம்போவில், அதாவது கரண் ஷில்பாவில் வந்து கரண் கண்டிப்பாக வந்து எலிமினேட் ஆக மாட்டார். அட்லீஸ்ட் ஷில்பா எலிமினேட் ஆகிற வரைக்கும் பேசாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இதுக்கு மேலே சண்டை தான் வரும். சரி, ஒரு சைடு பார்த்தா ஸ்ருதிகா ரொம்ப டல்லாக உட்காந்துருக்காங்க. ஆனால் இன்னொரு சைடு இந்த ஷில்பா சும் கரண் பண்ணுற அட்டாசம் இருக்கே, அதுதான் தாங்க முடியல. ஸ்ருதிகா முன்னாடியே வந்து சும் வந்து ஷில்பாவுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸ்ருதிகா இதை பார்த்துட்டு என்னால் முடியலடா சாமின்னு சொல்லிட்டு தலையில் கவிச்சுன்னு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. ஏதோ ஸ்ருதிகா பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இதுங்க மூணு வந்து நல்லா ஆட்டம் போட்டுன்னு இருக்குது ஸ்ருதிகா முன்னாடியே வேணும்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது? ஸோ அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.